ஒரு மீன் ஒரு கணம் நின்றது. இப்படி அசைகிற மீன் ஒரு இடத்துல நிற்கும் இல்லையா, அதை நம்ம ரசிச்சிருக்கோம். ஒரு கணம் நின்றது ஒரு சொல்லானது. நின்னது வந்து ஒரு சொல்லானது. சரி, இதில் என்ன கவிதை என்று பார்த்தா அடுத்து சொல்லார் பாருங்க. அது அசைந்து நிற்கவே இன்னொரு சொல்லானதுன்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அது அசைந்து நிற்கவே புது வார்த்தையானது. சார், புத்துணர்ச்சியோடு ஒரு வார்த்தையா. முதல்ல சொல் நிற்பது, அசைவது வந்து புது வார்த்தையானது. இது அழகுதான். அடுத்து சொல்றார் பாருங்களேன், நீந்தி நீந்தி, எது மீன், நீந்தி நீந்தி நீண்ட சொற்றொடரானதுன்னு எழுதுறாருங்க. இங்க மீன் நின்னது சொல், அசைந்தது புதிய.